அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபாம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத்வீப தாதகி சண்ட இறந்த இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாகரி சண்ட பூதகால ஸ்ரீ போத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு பூதகால ஸ்ரீ ஹைராவதக்ஷேத்ய தீர்த்தங்கர காலஹரிச்சந்திரீங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககி ஷண்டபூர்வவிஜய ஹைராவதக்ஷத்தை தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஸ்ரீ தாககி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீண்ட ஐராவத ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீஹரிச்சந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட ஐராவத ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீஹரிஷந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு பூத தாகீஷண்ட பூர்வவிஜய தீர்த்தங்கர தீர்ங்கரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு பூத தாகீஷண்ட பூர்வவிஜய தீர்த்தங்கர போதகாலீஹரிஷந்திர தீர்த்தங்கரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேறு ऐरावतक्षेत्रे भूतकाले श्रीहरिश्चन्द्रतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः